الله يا رسول الله، الله يا حبيب الله، الله يا رسول الله، الله يا حبيب الله. الصبح بدا من طلعته، الصبح بدا من طلعته، والليل دجا من وفراته.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم. நம் அனைவரையும் முஸ்லிம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்து, அதிலும் குறிப்பாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருளுக்குரிய உம்மத்தில் நம்மை எல்லாம் கொண்டு வந்தான் அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவருக்கும் விலை மதிக்க முடியாத அவன் நமக்கு செய்த மிக பெரும் ஒரு பெருபகாரம் நமக்கு ஈமானை நசீபாக்கி தந்தான். அந்த ஈமானுடைய உயர்வை உணர்ந்து அந்த ஈமானில் இஸ்திகாமத்தாக இருப்பதற்கு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு வாழ்வதற்கு ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று இந்த உயரமான உன்னதமான இந்த மஜ்லிஸ் நமக்கு ஓதி கொடுத்து இந்த நல்வாழ்வை நமக்கு தந்த இஸ்மாயில் சாச்சா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நல்ல மஜ்லிஸில் நம்மை அல்லாஹ் ஒன்று சேர்த்தான். அல்ஹம்துலில்லாஹ். நான் என்ன பேசலான்னு வந்தனோ அதை வந்து நம்முடைய மதிப்பிற்குரிய தலைவர் அவர்கள் பேசிட்டாங்க. இருந்தாலும் இதான் மாத்தல் இன்சான் நபி அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டால் ஒரு மனுஷன் இன்கத்த அமரு, அவனுடைய அமல்கள் துண்டிக்கப்பட்டு விடும்.
மூன்று விஷயங்கள் தவிர, ஏன்னா நேரம் ரொம்ப சொற்பமா இருக்கனால ரொம்ப பேச முடியாது, நான் ஷார்ட்டா சொல்லிக்கிறேன். மூணு விஷயங்கள் தவிர, ஒண்ணு சதக்கத்துன் ஜாரியா, இன்னொன்னு அவ் இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பிரயோஜனமான கல்வி. ஆச்சா. அப்புறம் மூணாவது அவ் வலதுன் சாலிஹுன் எதுவும், இது நபி அவர்கள் சொல்றாங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இந்த மூணு விஷயங்களும் ஒரு நபருக்கு கிடைக்கிறதுங்கிறது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு ஃபதல். சில பேருக்கு மூணுல ரெண்டு கிடைக்கும், சில பேருக்கு மூணுல ஒண்ணு கிடைக்கும். இப்போ ஒருத்தன் ஏழை குடிசையில வாழ்றான், அவன் எப்படி பள்ளிவாசல் கட்ட முடியும்? அவன் எப்படி மதரசா கட்ட முடியும்? அவன் எப்படி ஊர் ஒதுக்கு சத்திரம் கட்ட முடியும்? ஒரு ஏழை குமருக்கு எப்படி உதவ முடியும்? ஏன்னா அவனே ரொம்ப ஏழையா இருக்கான், அவனால கொடுக்க முடியாது. சில பேருக்கு இல்மு இருக்கும், மத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க, ஆனா அவங்க வீட்டுல அவங்க பிள்ளைய வந்து இல்ம தஹக்கீக் இல்லாம இருப்பாங்க. சில பேர் இல்மு கற்று போயிடுவாங்க, ஆனா அதன் மூலமா இவங்களுக்கு என்ன ஃபாய்தாவும் இருக்காது, அப்படி இருக்கு. ஆனா சாச்சாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சதக்கத்துன் ஜாரியா இஸ்திபாஹ், இந்த கலிமுல்லா உட்காந்துருக்கு, நம்ம மதிப்பிற்குரிய கலிமுல்லா, அவர் தான் அது இன்சார்ஜ். சாச்சாவோட தான் காசெல்லாம் கொடுப்பாங்க. ஏழை குமர்கள் மற்றும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், மருந்து மாத்திரைக்கு காசு பணம் இல்லாதவர்கள் போன்ற எல்லா விஷயங்களுக்கும் அந்த சதக்கத்துன் ஜாரியா என்ற அடிப்படையில அதுல இருந்து நிறைய காசை சாச்சா அவர்கள் நிறைய பேருக்கு கொடுத்திருக்கிறாங்க. கண்ணு அதுல வந்து முக்கியமா நம்ம மதிப்பிற்குரிய அல் ஹாஜி ஃபாரூக் ஃபைசி அவர்கள், அதுல அவங்களும் ஒரு முக்கியமான ஆளு. சாச்சா யார் யாரு கொடுத்தாங்க, எவ்வளவு திரை மறைவுல கொடுத்தாங்கிறது இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஃபுர்கான் ஈசா அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சாச்சா சொல்லி கொடுத்த இல்மை கொண்டு மாஷா அல்லாஹ் பெரிய பெரிய உலமாக்கள் இந்த முகல்லால இருக்கிறாங்க. அவங்களை கொண்டு சன்மார்க்க சேவை மட்டுமல்ல, இறை ஞானங்களும் உலகம் முழுக்க பரப்பப்படுகிறது. அதுக்கப்புறம் தலைவர் எல்லாம் சொல்லிட்டாரு, நாம வந்து சாச்சா சிறிய தந்தை என்ற அடிப்படையில நமக்கு அவங்க தந்தையாக இருந்து நம்முடைய ஒவ்வொரு துவாவிலும் பாருங்க, சாச்சா வயசுக்கு உள்ளவரு சாச்சான்னு சாச்சா தான் கூப்பிடுவார். சாச்சா வயசுக்கு ஒத்தவர் கூட சாச்சான்னு தான் கூப்பிடுவாங்க. பாப்பாவோட அந்தஸ்து, அந்த அந்தஸ்துக்கு அல்லாஹ் அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிட்டான். அப்ப எல்லாருக்கும் அவங்க ஒரு தந்தையாக இருந்து வழிகாட்டி எல்லாருடைய துவாலையும் அவங்க பங்கு பெறக்கூடிய அல்லாஹ் அவங்கள ஆக்கிட்டான். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு மகான்களிடம் ஓதக்கூடிய நம்ம தலைவர் அழகாக சொன்னாரு, நம்ம ஹஸரத்து கிட்ட ஓதுவோம், ஆனா இறை ஞானி கிட்ட கிட்ட இருக்கிறது ஓதுறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. இப்ப நாங்கெல்லாம் ஜமாலிஷா சர்க்கார்ட்ட ஓதணும், மிகப்பெரிய இறைநேசர். இந்த தலைவர் நாங்கெல்லாம் ஓதணுமே, மிகப்பெரிய இறைநேசர். இன்னைக்கு அவங்க சொல்லிக்கிறாங்க, அவங்க சில்சிலா பல இடங்களை பரவுது. புகாரி நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸை எங்களுக்கு நடத்தினார்கள். அது விளங்குச்சு விளங்காம அந்த தர்ஸ்ல முன்னாடி உட்கார்ந்த பார்த்தீங்களா, அதோடைய பரக்கத்து இந்த உயர்வான வாழ்வு. அந்த மாதிரி நடமாடக்கூடிய எங்க ஷேக் நாயகம் சொன்னாங்க, அல்ஹாஜ் ஷம்சுல் ஆரிஃபீன் சர்க்கார் ஃபைசிஷா சர்க்கார் கிப்லா சொன்னாங்க, நடமாடக்கூடிய ஒரு வலியுல்லாவை பார்ப்பதாக இருந்தால் இஸ்மாயில் சாச்சாவை பாருங்கன்னா. இது எவ்வளவு பெரிய அங்கீகாரம். இப்ப இங்க வந்திருக்க மக்கள் ஒரு நூறு பேர் இருக்கலாம், சாச்சாவுடைய மஜ்லிஸுக்கு வந்தா நூறு பேர் இருக்கலாம். இந்த நூ மொஹலால மொஹலால ஆயிரம் பேர் இருப்பாங்க, ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க, பிரச்சனை இல்லை. எவ்வளவு மொஹலா சாச்சாவை பார்த்தவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த மஜ்லிஸுக்கு வந்தவங்க நூறு பேர் ஐம்பது பேர் தான் வச்சுக்கோங்க. ஆனால் பல நல்லடியார்கள் துனியாவில் மக்களால் கொண்ட கொண்டாடப்படவிட்டாலும் கூட வானத்தில் மலக்குமார்களால் கொண்டாடப்படுவார்கள். அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வராங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி அவர்கள் ஒரு நபர்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நபியை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சலாம் சொல்லாம போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நபி கூப்பிட்டாங்க, யா அபாதர், நான் நினைக்கிறேனப்பா, எனக்கு சலாம் சொல்லாம நீங்க போயிட்டீங்களே. அப்போ அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க ஒரு ஆள்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தீங்க, அந்த ஆளை நீ பாத்தியா? ஆமா யா ரசூலுல்லாஹ், ஒரு நபரை பார்த்தேன். அது யார் தெரியுமா? இது தெரியாது, ஆனா யாரோ ஒரு நபர். நீங்க தீன் விஷயமா பேசுவீங்க, இஸ்லாம் விஷயமா நீங்க பேசுவீங்க, நான் சலாம் சலாம் போயிட்டேன். அவர்தான் ரூஹுல் குதுஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவரு நான் பேசிட்டு இருந்தேன்பா. சரி யார சொல்லா, அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களை பத்தி தான் பேசினாங்க. இதோ போறாரே அபூதர் கிஃபாரி, இவர் மலக்குமார்கள் மத்தியிலே மிகவும் புகழப்பட்டவர், பேசப்படக்கூடியவர் சொல்லி சொன்னாங்க. ஆனா அபூதர் கிஃபாரி மற்ற சஹாபாக்கள் மத்தியிலே சஹாபியா இருந்தாலும் கூட வானத்திலே மலக்குமாரால் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய இஸ்மாயில் சாச்சா அவர்கள் துனியாவில் சொற்ப நபர்களை கொண்டு பேசப்பட்டாலும் வானத்தில் எண்ணிக்கை இல்லாத மலக்குமார்களை கொண்டு புகழப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தா எல்லாத்திலும் ஒரு பெரிய கிஃப்ட் என்னன்னு சொன்னா ஒரு அங்கீகாரம் நமக்கு தேவை. நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் தேவை.
நாம செய்யற செயலுக்கு ஒரு அங்கீகாரம் தேவை என்ற அடிப்படையில ஒவ்வொரு தௌபா மஜ்லிஸும் ஒவ்வொரு திக்ருடைய மஜ்லிஸிலும் சாச்சாவுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த மஜ்லிஸ் முடிஞ்சு போகும்போது நம்ம தலைவர் அழகா பேசினாங்க, சாச்சா அழுவாங்க, சாச்சா அழுவாங்க. அந்த மஜ்லிஸ் நாம அழுவ மாட்டோம். சில சமயம் நாம அழுவோம், சில சமயம் நாம அழுவ மாட்டோம். ஆனா சாச்சா எல்லா மஜ்லிஸுமே அழுவாங்க. நாம பார்த்தது அந்த மஜ்லிஸ் முடிஞ்சு சபையை விட்டு நாம போகும்போது ஒரு பஷாரத்து ஒண்ணு சொல்லுவாங்க. நான் அடிக்கடி சொல்றேன், இந்த பஷாரத்தை யாரெல்லாம் பெற்றுக் கொண்டார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள். நபியுடைய தர்பார்ல யாரு அஷ்ரத்துல் முபஷ்ஷரா பஷாரத், எந்த சஹாபி, எல்லா சஹாபியே பஷாரத் தான். அதுல லிசானை முபாரக்ல ஒரு வார்த்தை வருது, ஃபைசலா மேரி கிஸ்மத் கா ஹோகா ஓஹி ஜோ தோ ஜோ தேரே ஜபான் சே நிக்கல் ஜாயேகா. உங்க நாவுல இருந்து என்ன வருதோ அதுதான் என் தக்தீர், அதுதான் என் ஃபைசலா. அந்த அடிப்படையில் சாச்சா அந்த மஜ்லிஸ் முடிஞ்சு வெளியே போகும்போது, அப்பா சந்தோஷமா போங்க உங்க வீட்டுக்கு, சந்தோஷமா போங்க, மகிழ்ச்சியா போங்க, நம்முடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான் அப்படின்னு ஒரு பஷாரத் சொல்லி துனியாவில் நம்முடைய பாவத்துடைய அழிவுக்கு முக்கிய காரணமாக நாம் பாவத்தை இன்பமாக செய்தோம், அந்த பாவம் நமக்கு துன்பமாகி விடக்கூடாது என்பதற்காக நமக்காக சாச்சா அழுது அல்லாஹ்விடம் மன்னிப்பை வாங்கி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ஜாத் இன்னைக்கு ஆலமே பர்சக்ல அல்லாஹ்வுடைய மேற்பார்வையில் இருக்கிறாங்க. வாழும் காலம் எல்லாம் இது நான் அல்லாஹ்வோட பொருத்தத்துக்கப்பா எங்களை சொல்லி கொடுத்தா அல்லாஹ்வோட பொருத்தம்பா. எந்த ஒரு அனுப்புறமான காரியம் செய்தாலும் அதை அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக செய்யுங்கப்பா. அங்க லில்லாஹித்தான் வரணும்ப்பா, ரியாக்காரி வந்துடக்கூடாது, முகஸ்துதி வந்துடக்கூடாது, இவங்க பாக்குற அவங்க பாக்குற வந்துடக்கூடாதுன்றதுக்காக எங்களை செதுக்கி செதுக்கி எங்களை வளர்த்து ஆளாக்கினார்கள். அதனால அல்லாஹ் அக்பர், எங்களுடைய இந்த நல்வாழ்வு அல்லாஹ் அவங்க மூலமா எங்களுக்கு கிடைச்சு. அதனால என்றென்றும் நாங்கள் அவர்கள் நன்றி கடன் பட்டவர்களாக நாங்கள் அவர்களை துவா செய்கிறோம் என்பதை விட அவர்களுடைய துவா எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அல்ல நாம என்ன அவங்க துவா செய்ய முடியும்? வாழும் காலம் எல்லாம் ஹக்குடைய சிந்தனையிலே வாழ்ந்தவங்க இப்போ ஆலமே பர்சக் போன பிறகு அல்லாஹ்வோட தீதார்ல இருக்கிறாங்க. இப்ப நாம தான் கேட்கணும், சாச்சா எங்க பக்கம் திரும்புங்க. எப்படி அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு போன பிறகு சொர்க்கவாசிகளுக்கு தன்னுடைய காட்சியை அல்லாஹ் காமிக்கிறான். காமிச்ச உடனே சொர்க்கவாசி அப்படியே அல்லாஹ் பக்கம் ஹைரான் ஆகி அப்படியே திரும்பிடுறாரு. ஹூரின்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ் எங்களுக்காக நீ இவரை நிர்ணயித்திருந்தாய், உன்னுடைய காட்சியை நீ கொடுத்த உடனே எல்லாரும் உன் பக்கம் திரும்பிட்டாங்க, இவரோட ஹக்கு இருக்கு நாங்க எல்லாம் காலியா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு அல்லாஹ் தஆலா தன் திரையை மூடுவான். அப்போ அவங்க தவச்ச மாறும். அந்த மாதிரி சாச்சா வாழும் காலமெல்லாம் நபியை புகழ்ந்தார்கள், வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு வாழ்ந்தார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய ரிதால இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தீதார்ல இருக்கிறாங்க. இப்போ சாச்சா எங்க பக்கம் கொஞ்சம் பாருங்க, எந்த கண்ணை கொண்டு ஹக்க தீதார் நீங்க பாக்குறீங்களோ அதே கண்ணை கொண்டு எங்க எல்லாரையும் பாருங்க, எங்க தக்தீர் மாறி போயிடும் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.